My greetings to you. முதல்ல முதலாக நான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும். அவங்களுடைய வீடியோ மெசேஜில் நாங்கள் என்ன சொல்லணும் ஒரே வார்த்தையில் மொத்தமாக தெளிவாக சொல்லிட்டாங்க. விஷயம் எப்படின்னா, மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னபடியே காவல்துறை காவல் படையில் நீங்கள் காவலர்கள், காவல் அதிகாரிகள் இருக்கும்போது எல்லாம் இது ஒரு வேலை கிடையாது, இது ஒரு சேவை. இதே நம்ம ஒரு நோக்கத்தில் ஒரு உணரத்தில் டெஃபினட்டாக செஞ்சு ஆகணும், செய்யலாம். இதை தான் உண்மையாக உறுதிமொழி. நம்ம எடுத்த உறுதிமொழி டெஃபினட்டாக நீங்கள் செய்வீங்க. அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணான்னா காவல்துறை பொறுத்தபடிய வேலை கிடையாது. நீங்கள் ஒரு வேலைக்கு வரலையே, நீங்கள் ஒரு சேவைக்கு வந்திருக்கீங்க. இதை தான் மெசேஜ் நம்ம ஆனரபிள் சீஃப் மினிஸ்டரோட நான் நம்பிக்கிறேன். டெஃபினட்டாக நீங்கள் இன்னைக்கு இதில் பாசிங் அவுட் பரேட் POP போர்ட்டலில் பாஸ் ஆகும்போது இதை நீங்கள் உங்கள் மனசில் ஞாபகம் வச்சு வைப்பீங்க, வர காலத்தில் செயல்படுவீங்க. எனக்கு ஒரு ஆங்கிலேய பாசத்தில் ஒரு ஸ்பீச் எழுதி கொடுத்துருக்காங்க, ஆனால் நான் அதை படிக்கலையா. எதுக்காக நான் நினைக்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு ஹார்ட் டு ஹார்ட் நம்ம இதத்தில் எதிர்த்து பேசுகிறது மாதிரி ஒரு சில 2-3 பாயிண்ட்ஸ், சில கருத்தல் இன்னைக்கு பேசிக்கலாம். எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இருக்கிறது வரை நீங்கள் இப்போ போக போகிறீங்க cutting edge level. Cutting edge சொன்னா என்ன அர்த்தம்? எந்த சிஸ்டம்ல நிறையா பேர் இருப்பாங்க ஹெரார்க்கியில். நம்ம காவலர்லேருந்து DGP வரை நம்மளுடைய ஒரு ஹெரார்க்கி இருக்குது. ஆனால் கட்டிங் எட்ஜ் முக்கியமானதில் மேக்சிமம் இம்பேக்ட் எந்த போஸ்டில் வருது அதை பார்த்தீங்களான்னா, sub inspector as assistants to the inspector and SHO or SHO, இந்த இன்ஸ்பெக்டர் டெஃபினெட்லி நீங்கள் ஆக போகிறீங்க வர காலத்தில். And the DSP rank officers. இதை மூணு போஸ்ட் பார்த்தீங்களான்னா இந்த கட்டிங் எட்ஜ் லெவல் போஸ்ட். அதுக்கு மேலே போயிட்டீங்களான்னா அந்த சூப்பர்வைசர் ரேங்க் வருது. அவங்களோட கண்ட்ரிபியூஷன் இருக்கும் இல்லை, ஆனால் கடைசிய பிளானிங் இருக்கும்போது கை கால் கண்ணு காது நீங்களே தான் காவல்துறையில். அப்படி இருக்கும்போது இன்வெஸ்டிகேஷன், விசாரணை, கோர்ட் பொறுத்தபடிய இந்த எல்லா வேலை ஒரு முக்கியமான வேலை. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் லா ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறோம் சொல்லி கோர் போலீசிங், இந்த மெயின் ஆஸ்பெக்ட், இது மெயின் நம்மளோட வேலை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஒரே வேலை செய்யணும். என்னன்னா, உங்க வந்த விசாரணை கேசஸ் நீங்களே கையில் படி உங்க ஹேண்ட் ரைட்டிங்ல உங்க ஆரம்பிச்சிருங்க. ஹேண்ட் ரிட்டன் இல்லைன்னா நீங்க ஒரு டெக்னாலஜிக்கல் கொஞ்சம் டெஃபினெட்லி இப்போ எல்லாமே இருப்பீங்க. கணினி யூஸ் பண்ணோம்னா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணோம், நீங்கள் டைப் பண்ணிக்கலாம் மாதிரி. இதை ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி ஆரம்பிச்சிருங்க. வேற ஆள் கையில் கொடுத்துட்டு நீங்களே ஸ்டேட்மெண்ட் போடுங்க, நீங்களே கேஸ் டைரி போடுங்க, நீங்களே சார்ஜ் போடுங்க சொன்னீங்களான்னா அதை அப்படி பழகிருவீங்க. போக போக அந்த உங்களுடைய மொத்தமாக என்ன பயிற்சி எடுத்திருக்கீங்களா, நீங்கள் என்ன நோக்கத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க இங்கே, அதை கொஞ்சம் டைல்யூட் ஆயிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, முடிஞ்ச வரை hand writing, hand written or your own type investigation, court work all you start ஆரம்பிச்சிருங்க. எதுக்காகனா நம்ம வாயில் எதை சொல்லலாம், எந்த வார்த்தை விடலாம், ஆனால் நம்ம என்ன எழுதுறோம், ரெக்கார்டில் என்ன இருக்கு, கடைசி என்னது அதை நிற்கும். எந்த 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 சூழ்நிலையில் நம்ம போலீஸ் காவல்துறையில் குறிப்பிட்டா. ரெண்டாவது விஷயம் நான் நடிக்கிறேன். இப்போ இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்க பார்க்கும்போது ஒரு அழகான தெரியுது, ஒரு ப்ரைட் இன் யூனிஃபார்ம். நம்ம போட்ட யூனிஃபார்மில் நம்மளுக்கு ஒரு ப்ரைடு வருது. இது போக போக என்ன ஆகுதுன்னா, 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு ஃபீல்டில் போகும்போது டெஃபினட்டாக நீங்கள் பிஸி இருப்பீங்க. ஒரு சில நேரத்தில் 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும் தொடர்ந்து. அப்போது அந்த சூழ்நிலையில பார்க்கும்போது ஒரு நம்ம யூனிஃபார்ம் இருந்தால, கேப் இருந்தால, நம்மளுடைய போட்டுடைய apparels, apartments like stars, belt, இது இல்லைன்னா ஒரு அளவுக்கு அந்த இம்ப்ரெசிவ் லுக் போயிருது. அது இருக்கக்கூடாது. எதுக்காகனா நம்ம இப்போ அடையாளம் நம்மளோட பேர் கிடையாது, நம்ம மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. காவல்துறை அடையாளம் நம்ம யூனிஃபார்ம் தான் அடையாளம் நம்மளோட. ஸோ அந்த யூனிஃபார்மில் நம்ம டெஃபினட்டாக ப்ரைட் இருக்கணும். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பல டிஎஸ்பிஸ் எஸ்பி பார்த்துருப்பீங்களன்னா அவங்க எவ்வளோ அழகாக இருப்பாங்க, கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணியிருப்பாங்க. அப்போ கூட பார்க்கும்போது யூனிஃபார்மில் ஒரு கரெக்டாக அவங்களுக்கு இருக்கும். குறிப்பிட்ட டிஎஸ்பியில் பாருங்க, சில நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸ் லோக்கல் போலீஸில் போக போக கொஞ்சம் அதில் ஒரு அழைச்சி மாதிரி தெரியுது, அதிகமாக வேலை இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒரு ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ், ஏதோ ஒரு ஹாபி நீங்கள் டெஃபினட்டாக கல்டிவேட் பண்ணணும். நம்முடைய காவல்துறை வேலை முக்கியம் டெஃபினட்டாக. ஆனால் காவல்துறையில் கூட நம்ம காவல் பணி எப்போ சிறப்பான செய்ய முடியும்னு நம்மளோட பர்சனாலிட்டி ரவுண்டட் இருக்கணும். நம்மளோட பர்சனாலிட்டியில் நிறைய ஆங்கிள்ஸ் இருந்தாலும் டெஃபினட்டாக அதை ஒரு நம்ம பணியில் கூட பாதிக்கும். அந்த ரவுண்டட் பர்சனாலிட்டி, ஒரு நல்ல ஒரு டெவலப் பர்சனாலிட்டி கொண்டு வரணும்னா ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, ஒரு ஹாபி, ஒரு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்போர்ட்ஸ் டெஃபினட்டாக நீங்கள் அந்த டெவலப் பண்ணணும். அது வர காலத்தில் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஹெல்த், உடல்நிலை தவிர உங்கள் மனநிலைக்கான விட நல்லா இருக்கும். நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம், உங்களை மட்டும் கிடையாது, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்துருக்கோம். நிறைய பேர் நல்லா இருப்பாங்க ஆரம்பிச்சு ட்ரைனிங்ல, போக போக போகன்னு அந்த வேலைனால ரொம்ப அதில் போய் இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், ஹாபீஸ் எல்லாம் விட்டுருவாங்க. அப்புறம் டக்குன்னு அவங்களுக்கு ஒரு அப்புறம் யோசனை வரும், ஆஹா நம்ம விட்டாச்சு சொல்லிட்டு. ஸோ இது என்னுடைய அனுபவ பொறுத்தபடி உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்துகிறேன். அதே நேரத்தில் என்ன பார்க்குறோம், காவல்துறையில் நம்ம இப்போது நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் 8 மணி நேரம் 10 மணி நேரம் உங்களுக்கு சொந்த ஊரில் போஸ்டிங் கிடைக்காது. இந்த காரணத்துக்காக குடும்பத்தில் சில நேரத்தில் ஒரு ஸ்ட்ரெஸ் வருது, டென்ஷனாக வருது. அந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் டெஃபினட்டாக அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் டியூட்டியில் இருப்பீங்க, ஒரு சீனியர் ஆஃபீஸர் முன்னாடி இருப்பீங்க, அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்கள் சத்தம் போடுவீங்க, நிறைய அந்த மாதிரி ஓடுவோம். ஸோ இது ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கொஞ்சம் தேவைப்படும். இது எதற்காக சொல்கிறேன், வேற துறையில் இந்த அளவுக்கு தேவைப்படாது. ஒரு அளவுக்கு அவங்களுக்கு என்ன காலையில் வந்து சாயந்தரம் போயிடலாம், நைட் டியூட்டி இருக்காது, நிறைய அவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. நம்மளோட பணியில் இந்த ஃபிசிக்கல் ஒர்க்னால்னா ஸ்ட்ரெஸ் வர வாய்ப்பு இருக்குது. கேட்ட நேரத்தில் லீவ் கிடைக்காது, சில நேரத்துக்கு கேட்ட நேரத்தில் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்காது. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்னால்னா கொஞ்சம் குடும்பம் பாதிக்கிறதுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வாய்ப்பு இருக்கும், சூழ்நிலை வருது. முடிஞ்ச வரை ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அதை எப்படி பண்ணோன்னா, பை அண்ட் லார்ஜ் if நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் ஒரு மென்டல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருப்பீங்களன்னா அங்கே ஒரு பேலன்ஸ் வரும். அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ் வரும்போது டெஃபினட்டாக அதை காட்டுங்க, சொல்லுங்க, ஹெல்ப் கேட்கலாம்.
நாங்கள் ஒரு மகிழ்ச்சி ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். சென்னை மாநகரத்தில் 2 வருஷம் ஓடிட்டுருக்கு. ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நிறையா பேர் ஸ்ட்ரெஸ் வெளியே சொல்ல மாட்டுறாங்க. உள்ளுள்ள இருக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கும். அப்புறம் வேற மாதிரி ஒரு காட்டும் அந்த ஸ்ட்ரெஸ் கடைசியை. ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னா ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தால, மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தால டெஃபினட்டாக ஹெல்ப் கேட்கலாம். அது சைக்காட்ரிஸ்ட் ஹெல்ப் இருக்கலாம், ரெஸ்ட் இருக்கலாம், ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் அண்ட் ரெக்குபரேஷன் இருக்கலாம். நான் நினைக்கிறேன் சீனியர் ஆஃபீஸர் ஸ்லோவாக இந்த ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வராங்க. உங்களுக்கு அது பிரச்சனை இருந்தாலும் டெஃபினட்டாக அதை ஹெல்ப் பண்ணுவாங்க. இது நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் அதை முயற்சி பண்ணுவோம். நான் ஃபீல்டில் போனதுக்கப்புறம் அடுத்து நாங்கள் ஒரு பொதுவாக என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ட்ரைனிங் இங்கே இருப்பீங்க, அகாடமியில் இருப்பீங்க. வெளியே போனதுக்கப்புறம் நான் அகாடமி ஒரு விட்டுட்டு போன மாதிரி ஆயிடுவோம். அப்புறம் திரும்பி அகாடமியில் ஒரு ரிலேஷன்ஸ் இருக்காது. ஸோ நான் நடிக்கிறேன் இதுக்கு மேலே இந்த பேட்ச்லேருந்து நாங்கள் ஒரு புது ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலாம். ஒரு ஒரு பேட்ச்க்கு ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் மாதிரி, ஒரு குரூப் மாதிரி, அந்த பேட்ச் குறிப்பிட்ட ஒரு குவார்ட்டர்லி இதை ஒரு ரிவ்யூ மாதிரி, குவார்ட்டர்லி ஒரு பப்ளிகேஷன் அவங்க பண்ணுறதுக்கு இதை ஒரு நல்ல பணி இருந்தாலும், இல்லைன்னா வேற ஏதாவது விஷயம் இருந்தாலும் அவங்க இந்த க்ரியேட்டிவிட்டி காட்டுறாங்க, அதை காட்டுறதுக்கு. ஸோ பேட்ச் ஓட இன்டிகிரிட்டி இருக்கும், காமரேடரி இருக்கும். அதே நேரத்தில் ட்ரைனிங் அகாடமி கூட டச்சில் இருப்பாங்க. ட்ரைனிங் இருக்கலாம் கூட, ட்ரைனிங் இருந்தாலும் கூட நாங்கள் அந்த பேட்ச் வைஸ் ஒரு கூப்பிடும் போதே ஒரு வேற மாதிரி இருக்கும். இன்டர் பேட்ச் கூப்பிடலாம், பட் ஒரு நான் நினைக்கிறேன் இதுக்கு மேலே ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் ட்ரைனிங் அகாடமி நம்மளோட டிஎன்பிஏ ஃபீல்டில் போனாக்கப்புறம் எஸ்பிஸ், கமிஷனர்ஸ், போலீஸ் டெஃபினட்டாக நாங்கள் சோல் போகிறதுக்கு மேலே புது வந்தால் நம்ம ட்ரைனிங் ப்ரொபேஷனரி எஸ்ஐஸ், டிஎஸ்பிஸ் இருந்தாலும் நீங்கள் மாதம் மாதம் ரிவ்யூ நடத்தணும், நேராக அவங்கள பார்க்கணும், அவங்களோட பணி எப்படி போயிட்டுருக்கு, அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குது, அதை கொஞ்சம் விசாரிக்கணும். சொல்ல போகிறதுக்கு மேலே அகாடமி பொறுத்தபடி கூட கொஞ்சம் ஃபார்மேட்ஸ் வச்சுட்டு அந்த எஸ்பிஸ், கமிஷனர்ஸில் ஒரு ஃபீட்பேக் வாங்கலாம், எப்படி போயிட்டுருக்கு. Because எங்கே தான் இருக்கிறாங்க அவங்க, இங்கே இருக்கிறது ட்ரெயினர்ஸ், அவங்க trainers, outdoor trainers, indoor trainers, அவங்களுக்கு அதை பற்றி ஒரு நிறைய தெரியும். ஸோ அந்த நாலேஜ் பேங்க் நம்ம லூஸ் பண்ணக்கூடாது. ஸோ என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட், வேண்டுகோள் டிஎன்பிஎல் இந்த மாதிரி ஒரு ஆரம்பிச்சோன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரி இருக்கும். அதை கூட ஒரு பெனிஃபிட் நமக்கு இருக்கிறது வாய்ப்பு இருக்கும். இங்கே நிறைய அவங்க நம்ம ட்ரைனிஸோடைய ப்ரொபேஷனர்ஸ், அவங்க ப்ரொபேஷனர்ஸ் ஆக போகிறாங்க. அவங்க குடும்பத்தில் சார்ந்து வந்து எல்லா பெற்றோர்கள், அவங்க நண்பர்கள், அவங்களுக்கு எல்லா என்னுடைய வணக்கம், என்னுடைய வாழ்த்துக்கள், கூட நன்றி இங்கே வந்துறதுக்காக, அவங்களோட உற்சாகப்படுத்துறதுக்காக.
I won't lose this opportunity to also thank all the very distinguished senior police officers, our retired DGs and other officers who have been kind enough to come here today and be part of this function to actually இந்த மாதிரி இந்த ஒரு காமராட்ரி, இந்த மாதிரி ஒரு அவங்க ஒரு நேரம் எடுத்து வந்திருக்காங்க. அவர் தேவையில்லை ஆக்சுவலி பார்த்தீங்களான்னா. But I think that is the strength of Tamil Nadu Police, which we all should keep up and continue as a beacon, as a light. I will also be failing in my duty if I don't thank this institution. Why I'm calling it an institution, not academy? Because academy is academic. Institution is something which stands for certain values. So இந்த உங்களுக்கு அகாடமி மட்டும் கிடையாது, இந்த ஒரு history, ஒரு ஆர்கைவ் வேல்யூஸ் மாதிரி. Thiru Davidson Deva Asirvatham, my heartfelt thanks goes to him. அவர் அங்கே ஹெட் குவார்ட்டரில் இருந்திருக்காரு, அந்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. அங்கே ஒரு நாங்கள் நிறைய எக்ஸ்ட்ரா வேலை கொடுத்துட்ருக்கோம் அவருக்கு. அதே நேரத்தில் இங்கே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு கடந்த 2 வாரம் தான் எங்கே இருந்திருக்காரு. கடைசி கேட்கும் போது சார் பாசிங் அவுட் பண்ணிட்டு கொஞ்சம் பீல் ஆஃப் நல்லா இல்லையா, நான் அதை பார்த்தோன்னு சொன்னார். அந்த அளவுக்கு இந்த உணர்வுட்டு வேலை பார்ப்பாங்க ஆள். இன்னைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அவருக்கு. டிஜி ட்ரைனிங் திரு ராஜீவ்குமார் அவரோட ஃபுல் சப்போர்ட் இருந்திருக்கு ஃபார் ஆல் this training. குறிப்பிட்ட deputy director Selva Nagaratnam, I think அவர் தான் ஒரு ஆங்கர் மாதிரி நின்றுட்டு இருந்தார் throughout this program, right from designing of the entire program, tinkering with the program, minor issues, சின்ன சின்ன இஷ்யூஸ் பார்க்குறதுக்கு அந்த இன்வால்வ்மெண்ட். நம்மளுடைய சில டைமில் ஒரு இம்ப்ரெஷன் ஜென்ரேட் பண்ணிடுவோம் ஒரு ஆஃபீஸர்ஸ் பற்றி இந்த மாதிரி எல்லாம். பட் என்னை பொறுத்தபடியே each officer in this particular program has done a gem of a work. My congratulations to them and my best wishes. On the stage, my colleagues, Thiru Sandeep Rai Rathore, Thiru Sailesh Yadav, Thiru Vanya Perumal, Muthuswamy IG, all the officers who have, I see a lot of our officers have assembled here today. I think so many don't even come for commemoration parade. So anyway, it's very nice to see you all here, and thank you so much. உங்களுக்கு எல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள் மறுபடியும். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களை சிறப்பிக்கும் நிகழ்வு. காவல்துறை இயக்குனர் தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகம் அவர்களை தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கிட அன்போடு அழைக்கிறோம்.
Trainee number 6, P. Gautam.
உள்ளரங்கு பிரிவில் வெண்கலப் பதக்கத்தினை பெறுபவர் திரு கௌதம் அவர்கள்.
The silver medal for the best indoor in the batch of Deputy Superintendents of Police goes to DSP trainee number 4, Darshika Natarajan.
உள்ளரங்கு பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தினை பெறுபவர் செல்வி தர்ஷிகா நடராஜன் அவர்கள்.
The Director General of Police Trophy and the gold medal goes to DSP trainee number 9, M. Mahesh Kumar.
உள்ளரங்கு பிரிவில் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களின் கோப்பையையும் தங்கப் பதக்கத்தினையும் பெறுபவர் திரு மகேஷ்குமார் அவர்கள்.
We will now move on to the medal winners for best outdoor in the batch of Deputy Superintendents of Police. The bronze medal goes to DSP trainee number 9, M. Mahesh Kumar.
வெளியரங்கு பிரிவில் வெண்கல பதக்கத்தினை பெறுபவர் திரு மகேஷ்குமார் அவர்கள்.
The silver medal for the best outdoor in the batch of Deputy Superintendents of Police goes to DSP trainee number 8, V. Karthika Priya.
வெளியரங்கு பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தினை பெறுபவர் செல்வி கார்த்திக பிரியா அவர்கள்.
The Director General Police Trophy and the gold medal goes to DSP trainee number 15, M. Sashipriya.
Tamil Nadu காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களின் கோப்பையையும் தங்கப் பதக்கத்தினையும் பெறுபவர் செல்வி சசிபிரியா அவர்கள்.
We now move on to the medal winners for the best indoor in the batch of Sub-Inspectors of Police. The bronze medal goes to Sub-Inspector of Police trainee number 136, J. Jagan Mohan.
உள்ளரங்கு பிரிவில் வெண்கலம் பதக்கத்தை பெறுபவர் திரு ஜெகன்மோகன் அவர்கள்.
The silver medal for the best indoor goes to Sub-Inspector of Police, trainee number 17, T. Kulotungan.
உள்ளரங்கு பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தினை பெறுபவர் திரு குலோத்துங்கன் அவர்கள்.
The Director General of Police Trophy and the gold medal goes to Sub-Inspector of Police trainee number 56, P. Akash Kumar.
உள்ளரங்கு பிரிவில் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களின் கோப்பையையும் தங்கப் பதக்கத்தினையும் பெறும் உதவி ஆய்வாளர் திரு ஆகாஷ்குமார் அவர்கள்.
We now move on to the medal winners for Best Outdoor in the batch of Sub-Inspectors of Police. The bronze medal goes to Sub-Inspector of Police trainee number 381, R. Shalini.
வெளியரங்கு பிரிவில் வெண்கலப் பதக்கத்தினை பெறுபவர் செல்வி ஷாலினி அவர்கள்.
The silver medal for the best in outdoor goes to Sub-Inspector of Police trainee number 29, S. Rajkumar.
வெளியரங்கு பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தினை பெறுபவர் திரு ராஜ்குமார் அவர்கள்.
The Director General of Police Trophy and the gold medal goes to Sub-Inspector of Police trainee number 233, K. Ragarjun.
வெளியரங்கு பிரிவில் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களின் கோப்பையையும் தங்கப் பதக்கத்தினையும் பெறுபவர் திரு ராக அர்ஜுன் அவர்கள்.